இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஒரு அண்டர் ஐ ஜெல் பத்தி. கண்களுக்கு அடியில கருவளையம் வந்து அது அந்த இடத்துல ஒரு சுருக்கத்தை ஏற்படுத்தி வயதான தோற்றத்தை உண்டாக்கும். கண் கருவளையம் கண்களுக்கு அடியில வர சுருக்கத்தை தடுக்க வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அண்டர் ஐ ஜெல் பத்தி பார்க்கலாம். ஒரு குட்டி பவுல்ல ஒரு டீஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. இதுல கால் டீஸ்பூன் வாஸ்லின், அஞ்சு சொட்டு தேங்காய் எண்ணெய் மற்றும் ரெண்டு வைட்டமின் இ கேப்சூல்ல இருக்கிற ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. வைட்டமின் இ கேப்சூலுக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் கிளைசரின் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சிருக்க இந்த அண்டர் ஐ ஜெல்ல விரல்ல தொட்டு கண்களை சுத்தி நல்லா மசாஜ் பண்ணுங்க. இதை டெய்லி தூங்க போறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க. காலையில எழுந்து நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஜெல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு பத்து நாட்கள் வரை பயன்படுத்திக்கலாம். கண் karuvalayam poga இது ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ஜெல்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.